புதுசாக உள்ளே வர்றப்ப நல்லா தாயா வர்றாங்க. ஆனால் வந்து இங்கே செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்மளை குனிய வச்சு குத்துறாங்களே வாக்கணும். ஆத்தாடி இந்த Rapido ஓலாக்காரன் உள்ளே வரும்போது நமக்கு நல்ல தோழனாக இருப்பான் அப்படின்னு நினச்சி அவனை தூக்கி வச்சு கொண்டாடணும். அவன் வந்து ஒரு இடத்த பிடிச்சதுக்கப்புறம் நல்லா நம்மளை முதுகில் ஏறி உட்காந்து குத்து குத்துன்னு குத்துனான். சரி, ஓலா தான் எப்படி இருக்கான், ஊபராவது ஒழுங்காக நமக்கு உண்மையாக இருப்பேன் அப்படின்னு நினச்சி ஊபரை வளர்த்து விட்டா அவன் ஊமை குத்தா அதே இடத்துல மறுபடியும் குத்திட்டான். சரி, இவங்க ரெண்டு பேர் தான் இப்படி இருக்காங்க, ஏழைக்கேற்ற இழந்த பழமாக Rapido இருப்பான் அப்படின்னு நம்பி அவங்கிட்ட இருந்தான். அவன் இவங்களுக்கெல்லாம் அப்பனாக இருக்கான். தூக்கி ஒரே சொருகா உள்ளே சொருகிட்டானா பார்த்தீங்களே. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் Rapidoவை இன்ஸ்டால் பண்ணேன், பைக் ரிப்பேர். சரி, Rapido வந்து போட்டு பார்ப்போம் அப்படின்னு நினச்சி போட்டு பார்த்தா, எப்பயும் நான் யூஸ்வலாக ட்ராவல் பண்ணுறது எப்பயும் காட்டுறதை விட ரெண்டு மடங்காக காமிச்சிச்சு, நூறுரூவா காமிச்சிச்சு. இல்லை, நம்ம ஏதோ தப்பாக போட்டோம், Rapidoவில் மிஸ்டேக்காக இருக்குன்னு இன்ஸ்டால் பண்ண ஆப்பை மறுபடியும் அன்இன்ஸ்டால் பண்ணி ரீஇன்ஸ்டால் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டால் அதுவும் அப்படித்தான் வருது. அப்போ தான் தெரியுது அவன் ஏற்றிட்டான். ஒரு எட்டு கிலோமீட்டர் சார், வெறும் எட்டு கிலோமீட்டர். இதில் என்ன பெரிய குடும்பம்னா, அதே Rapidoவில் ஆட்டோ இருக்குது. அந்த ஆட்டோவுக்கு நூற்றி முப்பது ரூபா, பைக்கில் போகிறதுக்கு நூறுரூவா. எப்படி டீலிங்கு? அதுலேயே அழகாக போட்டிருக்கேன். அதுலேயும் இன்னும் ரெண்டு மூணு இதெல்லாம் இருக்குது. உள்ளே வர்றப்ப எதுக்கு வந்த, எப்படி வந்த, சீப் ரைடு சேஃப் ரைடுன்ட்டு. பைக் ரைடு இந்தியாவில் சேஃப் ரைடுன்னு சொல்லி விளம்பரப்படுத்தின ஒரே ஆள் நீதான்டா. ஆனால் அது அது உண்மைன்னு நம்பி நாங்கள் உள்ளே வந்தோம்னு நினைக்காத. அதுக்கு உள்ளே வந்ததுக்கு நீ சொன்னதுக்கு சம்பந்தமே இல்லை. ஒரே ஒரு விஷயம் சீப்பாக இருக்குது. அதாவது ஆட்டோவுக்கு நூற்றி இருபது ரூபா கொடுத்தோம்னா இங்கே நாற்பது ரூபாவில் வேலை முடிஞ்சிருச்சு. அதிகபட்சம் போனால் ஐம்பது ரூபாவில் வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்றைக்கி அடித்தாமல் பாருங்கள் அட்டி, ஆட்டோவுக்கு நூற்றி முப்பது, இதுக்கு நூறு. ஆடி போயிடுச்சு சார். எல்லோரும் அதை இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவன் அதுலேயும் அவன் என்ன சொல்கிறான், இன்னொரு பெரிய டாக்டிஸு, அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க கேப்டன்ஸு. எக்ஸ்ட்ரா கீழே கேப்டன் அக்செப்ட் பண்ண மாட்டேன்றான். நீ எக்ஸ்ட்ரா எவ்வளோ கொடுக்குற, பத்து ரூபா கொடுக்குறியா, இருபது ரூபா கொடுக்குறியா, முப்பது ரூபா கொடுக்குறியா, நாற்பது ரூபா கொடுக்குறியா, ஐம்பது ரூபா ஆப்ஷன் தரா சார். என்னமோ நம்ம அவங்கள ஏலத்தில் எடுக்கிற மாதிரி இருக்குது.
நான் கடைசி வரை போட்டு பார்த்துட்டு எனக்கு உண்மையிலேயே வந்து மனசு கேட்கல நூறுரூவா கொடுத்து போகிறதுக்கு. ஏன்னா நூறுரூவாய்க்கு நான் பெட்ரோல் போட்டேன்னா நான் போயிட்டு மூணு ட்ரிப் அடிப்பேன். ஆனால் இவங்க ஒரு ட்ரிப்புக்கு நூறுரூவா கேட்குறாங்க. இதில் உண்மையிலே அந்த கேப்டனுக்கு எவ்வளோ போகுது, அதாவது வண்டி ஓட்டுறாரு இல்லையா, அவருக்கு எவ்வளோ போகுது, கம்பெனிக்கு எவ்வளோ போகுது, அந்த டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு இன்னும் தெரியலை. ஆனால் கொள்ளை அடிக்கிறாங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. Rapidoவை பல பேர் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆரம்பத்தில் சீப்பு சீப்பு சீப்புன்னு மைண்டுக்கு வந்து, ஸோ இதுவுமே சீப்பு தான் போலன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்மளாம் மாறிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா இந்த ஆட்டோக்காரங்க உங்களை ஒன்று கூடி அடிக்கிறதுல தப்பே கிடையாதுன்ற. இதுக்கு முன்னாடி நாங்கள் கூட ஆட்டோக்காரங்க அராஜகம் பண்ணுறாங்க, அநியாயம் பண்ணுறாங்கன்னு நினச்சோம். ஆனால் அது யூஸருக்கு தெரியணும் இல்லையா? அது யூ நம்ம என்ன பண்ணுறோம், கம்பேரிசன் என்னன்றது தெரியணும். இல்லை சென்னைக்குள்ளே மட்டும்தான் இப்படி பண்ணுறாங்களா, இல்லை எல்லா இடத்துலையுமே Rapido ஒரு எல்லா இடத்துலையுமே இப்படித்தான் இருக்கா? என்னென்னா கம்மியாக இருக்குது, அதுக்காக அது வந்து கம்மியாக இருக்குன்றது இல்லை. ஆட்டோவுக்குள்ளே போகிறதுக்கும் பைக்கில் போகிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸு ஃபேர்லேயும் இருக்கணும்ல. அந்த ஃபேரை இவங்க ஃபேராகவே பண்ணுறது இல்லை. ஏன்னா எப்படியும் எல்லாரும் குறைஞ்சது அதை எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பது ரூபா கொடுக்கணும், முப்பது ரூபா கொடுக்கணும், அதை இதில் மிச்சப்படுத்துவோம்னு சொல்லி எடுத்து போட்டு நம்ம இதில் தான் போக போகிற. இத்தனை நாள் அப்படித்தான் போயிட்டு இருந்தோம். நான் இன்றைக்கி போராடி அரை மணி நேரம் லேட்டாக, அப்படி ஒன்றும் நம்ம போய் வேகமாக போய் பிடுங்க போகிறதில்ல, அரை மணி நேரம் லேட்டாகவே போவோம்னு சொல்லி உட்காந்து பொறுமையாக அதுக்கப்புறம் ஆப்பை தொடாமல் ஒரு இருபது நிமிஷம் கழித்து மறுபடியும் ட்ரை பண்ணி பார்த்தா தொண்ணூறுரூவாய்க்கு வந்து நின்றுச்சு. அப்பையும் தொண்ணூறுரூவா தொண்ணூறுரூவாய்க்கு குறைஞ்சி இறங்கலை சார். கிட்டத்தட்ட நானும் ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது நிமிஷம் வந்து பொறுமையாக இருந்தேன். அதுக்கு மேலே இருக்க முடியலை, வேறு வழி இல்லை. நாற்பது ரூபா மிச்சப்படுத்துறதுக்காக அந்த வண்டியில் போகிறேன். போயிட்டு கீழே இறங்கிட்டு அவர்கிட்ட ஓட்ட ஓட்ட, ஏங்க முன்னாடி இந்த மாதிரி இப்படிலாம் ஏறி இருக்க சார், அவங்க ஏற்றிட்டாங்க, விலை ஏறினது உண்மை, ஆனால் எங்களுக்கு கிடைக்கிறது ஒரே மாதிரி தான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரையும் கிடைக்குதுன்ட்டாங்க. நினச்சி பாருங்கள் எவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க. அதுக்கு காரணம் யூசர்ஸ் அதிகமாகிட்டாங்க, யூசேஜ் அதிகமாக இருக்குது. அவன் ஒரு மோனோபோலியாக இங்கே உருவாகிட்டான். அவனை அடிச்சுக்கிறதுக்கு ஒரு காம்படேட்டர் உள்ளே வரல. இன்னொருத்தன் பிஸ்னஸை அவன் அடித்து பிடுங்கிட்டான். இவன் பிஸ்னஸை அடித்து பிடுங்க ஆள் இல்லைன்னொன்னே இவனே அடித்து பிடுங்க ஆரம்பிச்சிட்டான். அவ்வளவுதான். அதனால் கூடுமான வரைக்கும் இதை நம்ம எடுத்துக்கணும். நம்ம தான் இவங்களுக்கு மூலதனம். அதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்டேருந்தே இவங்க ஒட்டு மொத்தமாக எவ்வளவு நமக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்களோ அதை விட ட்ரிபிள் மடங்காக நம்மக்கிட்டேருந்து வசூலிக்கிறதுக்காகத்தான் எல்லாத்தையும் பண்ணுறாங்க. அதை தெரிஞ்சுக்கங்க. Rapidoவை நம்பி இருக்கு. ஆனால் ஓட்டுறவனுக்கு ஓகே, கொடுக்குறவனுக்கு தெரியல. இதை ரெகுலேட் பண்ணுவாங்களான்றதும் புரியல.